வேளாளர் என்கிற பெயரை வேறு எந்த சமூகத்திற்கும் வழங்கக்கூடாது என அகில இந்திய வேளாளர் வெள்ளாளர் கூட்டமைப்பினர் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். அதற்கான காரணம் என்ன, எந்த அடிப்படையில் அவர்கள் வலியுறுத்துகின்றனர், இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
ஆதி திராவிடர் சமூகத்தினரை பட்டியல் பிரிவிலிருந்து நீக்கி தேவேந்திர குல வேளாளர் என அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை ஒரு தரப்பினரால் முன்வைக்கப்பட்டு அதற்கான போராட்டங்களும் நடைபெற்று வருகிறது. ஆனால் வரலாற்று ரீதியாக வேளாளர் என்கிற பெயரை தங்களை தவிர வேறு யாரும் பயன்படுத்தக்கூடாது என்று வரலாற்று ரீதியான ஆதாரங்களை முன்வைக்கின்றனர் வேளாளர் வெள்ளாளர் கூட்டமைப்பினர். இதற்கான தரவுகளை நியூஸ் செவன் தமிழோடு பகிர்ந்து கொண்ட கூட்டமைப்பின் நிர்வாகி அண்ணாதுரை, தங்களை தவிர வேறு எந்த சமூகத்திற்கும் வேளாளர் என்கிற பெயர் கொடுக்கப்பட்டாலும் அது வரலாற்று பிழையாகிவிடும் என்றும் கூறுகிறார்.
இந்த வேளாளர் வெள்ளாளர் அப்படிங்கிற அந்த பெயர் சங்க இலக்கியத்திலிருந்து கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதிலிருந்து இந்த வேளாளர், வெள்ளாளர், காராளர் இந்த மூன்று பெயர்களும், அதற்கு முன்பாக வேல், வேளிர், வேளாண் என்ற அந்த பெயர்களும் ஒரே ஒரு இனத்தை மட்டுமே குறித்து அதன் தொடர்ச்சியாகவே இந்த பெயர்கள் வந்திருக்கிறது. அதற்கு பெயர்தான் வேளாளர். இந்த வேளாளர், வெள்ளாளர், காராளர் இது எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா தனித்தனி பெயர், வெவ்வேறு சாதியினுடைய பெயர் என்று நினைக்கிறார்கள். இது மூன்றும் ஒரே இனத்தை தான் குறிக்கக்கூடிய சொல்.
வரலாற்று ரீதியாக தமிழகத்தை பொறுத்தவரை வேளாளர் சமூகம் என்பது பிள்ளைமார், முதலியார், கவுண்டர், செட்டியார் ஆகிய சமூகங்களை மட்டுமே குறிக்கும் என்று கூறும் அண்ணாதுரை, பல நூற்றாண்டாக தொடர்ந்து வரும் பாரம்பரியத்தை மாற்றும் முயற்சி கண்டிக்கத்தக்கது என்றும் தெரிவித்தார்.
இந்த வேளாளர் சமூகம் நான்கு வகையான பட்டங்களை கொண்ட சமூகம். வேளாளர் பிள்ளைமார்களாக, வேளாளர் முதலியாராக, வேளாளர் கவுண்டர்களாக, வேளாளர் செட்டியார்களாக நான்கு வகை பட்டங்களுடன் நாங்கள் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதிலேருந்து இருக்கிறோங்க.
கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் ஆகியோரின் போராட்டங்களை பற்றி மாற்று கருத்து தெரிவிக்காத வேளாளர் அமைப்பினர் தங்கள் பெயரை பிறர் பயன்படுத்த அரசு அனுமதித்தால் தேர்தலை புறக்கணிப்போம் அல்லது அனுமதி அளிக்கும் கட்சிக்கு வாக்களிக்க மாட்டோம் என்றும் தெரிவிக்கின்றனர்.
வேளாள இன சொந்தங்கள் கவுண்டராக, முதலியாராக, பிள்ளையாக, செட்டியாராக நாலு பட்டத்தோடு இருக்கக்கூடிய ரெண்டு கோடி மக்களுடைய ஓட்டு நீங்கள் கண்டிப்பாக நாங்கள் தேர்தலை புறக்கணிப்போம். எங்களுடைய ஓட்டு எந்த அரசியல் கட்சியோ எங்களுக்கு எதிர்ப்பாக எங்களுடைய பெயரை கொடுப்பதற்கு பரிசீலனை செய்யும் எந்த அரசியல் கட்சிக்கும் நாங்கள் தேர்தலில் எங்களுடைய ஓட்டை போடாமல் புறக்கணிப்போம். இதுதான் நாங்கள் சொல்லுறதுங்க கடைசி எச்சரிக்கை.
இதுபோன்ற பெயர் மாற்றம் என்பது முழுக்க தமிழக அரசின் அதிகாரத்திற்கு உட்பட்டுள்ளது. வேளாளர் வெள்ளாளர் கூட்டமைப்பினர் முன்வைத்துள்ள இந்த கோரிக்கை குறித்து தமிழக அரசு தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனர் கூட்டமைப்பினர். Saravanakumar, news seven Tamil, Thanjavur.